நமது Sree Tantric Astrology YouTube சேனலை காண வந்துள்ள அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு என்னென்னா, காரியத்தடை நீக்கக்கூடிய ஒரு எளிமையான நம்ம வீட்டிலேயே கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் மூலமாக தாந்திரிக ரீதியாக என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணலாம். இப்போ இந்த தாந்திரிக ரீதியான விஷயங்கள் பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குவிக்கான ரெமடிஸ் கண்டிப்பாக கொடுக்கும். ஆனால் ரொம்ப நாள்பட்ட பிரச்சனையாக இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து இல்லைங்க எனக்கு லைஃபே போயிடுச்சுங்க, எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியலங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுறக்கூடிய பர்சனாக இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் மாற்றி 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 இதை பண்ணிகிட்டே இருந்த அது வந்து பயனே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டங்க, எனக்கு அடுத்ததே முடியலன்னு சொல்லக்கூடியவங்களாக இருந்தீங்கன்னா சுய ஜாதகத்தையும் பார்த்துட்டு அதோடு சேர்த்து இந்த தாந்திரிக பிரயோகத்தையும் பண்ணிக்கும் போது உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்கிறத நீங்கள் இதை அன்போடு புரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த ஜனனகால ஜாதகம்ங்கிறது அந்த பிளானட் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சேர்த்து பண்ணும்போது இன்னும் கூடிய சீக்கிரம் சக்ஸஸ் நிறைய நேரத்தில் சீக்கிரம் நடக்குங்கிறது தான் உண்மை. சரி, இப்போ இந்த விஷயத்தை என்ன பண்ணணும்? செவ்வாய்க்கிழமைகளில் மதியம் 1லிருந்து 2க்குள்ளே பண்ணணுங்க. இதுக்கு உங்களுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தேவை வந்து ஒரு 9 உருளைக்கிழங்கு. இந்த 9 உருளைக்கிழங்கை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா நல்லா ஹாட் வாட்டரில் நல்லா வேக வச்சுருங்க. அதில் பெரிய பெரிய உருளைக்கிழங்கெல்லாம் வேணுன்ற அவசியம்லாம் கிடையாது. அது சின்ன சின்ன உருளைக்கிழங்கு இருந்தால் போதுமானது. இதில் நீங்கள் கேட்க வேண்டாம், பேபி பொட்டேட்டோஸ் ஓகேவா அப்படின்லாம் கேட்க வேணாம். உங்களுக்கு ஏதாவது ஒரு கிழங்கு, அந்த பொட்டேட்டோவில் பெருசு சின்னதுன்னெலாம் அர்த்தம் இல்லை, ஒரே சைஸில் இருந்ததுன்னா உச்சிதம், அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல. 9 உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வேக வச்சிடணும். அதை மசிக்கக்கூடாது, மசிக்கக்கூடாதுன்னா மேஷ் பண்ணக்கூடாது. மேஷ் பண்ணாமல் ஒவ்வொன்றும் அந்த தோலை உரித்த நிலையில் அதை 9 இதை எடுத்து வச்சிடணும். அதே மாதிரி 9 அகல் விளக்கு, அந்த 9 அகல் விளக்கு எடுத்து வச்சுக்கிறதும், அந்த 9 அகல் விளக்கில் நல்ல நெய், அந்த நெய்ன்றது நல்ல நாட்டுப்பசு நெய்யாக இருந்ததுன்னா நாட்டுப்பசு நெய்யை எடுத்து அதில் வைக்கலாம். இதில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி, வசதிகள் கம்மியாக இருந்ததுன்னா சின்ன விளக்கு வைங்க, இல்லை அந்த 1 மணி நேரம் எரியிற அளவுக்கு உங்களுக்கு நல்லா வசதிகள் இருக்குன்னா நல்லா பெரிய விளக்கு வைங்க. ஆனால் அது நல்லா பிடிச்சி எரியிற மாதிரி நீங்கள் வச்சுக்கணும். ஒன்ஸ் இது முடிஞ்சிருச்சுன்னா இதை நீங்கள் வந்து இந்த விளக்கை வந்து பத்திரமா எடுத்து அடுத்த வாரத்துக்கு வச்சுக்கலாம், சரிங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி சைஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க. 1 மணி நேரத்துக்கு தகுந்த மாதிரி சைஸ் பார்த்துக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணால் சிகப்பு கலர் திரி, அதில் ஒரு 9 திரி, அந்த திரியை போட்டுட்டு நீங்கள் மனசார என்ன செய்யுங்கன்னா அந்த 9 இது எடுத்துகிட்டு உருளைக்கிழங்கை எடுத்து இதை நீங்கள் யாருக்கு படைக்கணும்னா, முருகப்பெருமானோட திருவுருவப்படம் இருந்ததுன்னா முருகப்பெருமானோட திருவுருவப்படத்தை வச்சுக்கோங்க.
அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட ஒரு வேளை வேலாக தான் நீங்கள் முருகனை கும்பிட்றீங்க அப்படின்னு சொன்னால் வேலை எடுத்து எடுத்து வச்சுருங்க. இந்த வேலை எடுத்து வச்சுட்டு மனசார, அப்போ ஒரு வேளை உருவப்படம் இருந்ததுன்னா அவருக்கு நல்லா தொடச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா சந்தன குங்குமங்கள் வச்சு மனசார முருகப்பெருமானை நினச்சி எனக்கு சகல தடைகளும் விலகணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் மனசார நினச்சிக்கிறது. நினச்சிட்டு நீங்கள் முருகப்பெருமானுக்கு ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவன்னு சொல்லலாம். இல்லைன்னா முருகனோட மூல மந்திரமான ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக அப்படிங்கிற மந்திரத்தையும் சொல்லலாம். திருப்பியும் சொல்கிறேன், ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இதுதாங்க முருகனோட மூல மந்திரம். இந்த முருகனோட மூல மந்திரத்தை மனசார நீங்கள் கும்பிட்டுட்டு இந்த ஜபத்தை பண்ணிவிட்டு இதில் முடிகிறவங்க என்ன பண்ணலாம்னா அரளிப்பூ, செவ்வரளி வாங்கிக்கணும், சகப்பு அரளி கிடையாது. இந்த ஒவ்வொரு முறையும் நீங்கள் அந்த அர்ச்சனை பண்ணும்போது அரளியை எடுத்து ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக, ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக, இந்த மந்திரத்தை மனசார ஜபம் பண்ணி பண்ணி முருகப்பெருமானுக்கு போட்டுட்டு வர்றது ரொம்ப விசேஷ பலனை கொடுக்கும். சரி, இது பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நீங்கள் விநாயகரோட வழிபாடு பண்ணிக்கணும். விநாயகர் சிலை இருந்ததுன்னா நீங்கள் வந்து உங்கள் வசதிக்கு எந்த திசையில் வச்சா சுவாமியை வைக்க முடியுமோ தாராளமாக வச்சுக்கோங்க. சுவாமிக்கு திசையும் கிடையாது, திக்கும் கிடையாது. அதனால் சுவாமியை போய் இந்த திசையில் போட்டு அடைக்காதீங்க. உங்கள் வசதிக்கு எந்த இடத்துல வச்சு சுவாமியை கும்பிட முடியுமோ வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு விநாயகர் பெருமான மனசார வழிபடுறதுக்கு அருகம்புல் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்னென்னா ஓம் வக்கரதுண்டாய ஹோம் ஸ்வாஹா, ஓம் வக்கரதுண்டாய ஹோம் ஸ்வாஹா, ஓம் வக்கரதுண்டாய ஹோம் ஸ்வாஹான்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், பௌத்திர விரல், பௌத்திர விரல் என்பது நம்ம மோதிர விரலும் கட்டை விரலையும் எடுத்து அதை நீங்கள் விநாயகர் பெருமானுக்கு மெதுவாக ஒரு 108 தடவையோ 54 தடவையோ மனசார பண்ணிவிட்டு, அதே மாதிரி காசிலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் நீங்கள் எத்தனை சாமியை கும்பிட்டாலும் உங்கள் குலசாமியை கும்பிடாத பூஜை ஜெயிக்காது. அதனால் உங்கள் குலதெய்வத்தை மனசார நினச்சிட்டு நீங்கள் குலதெய்வத்தை கூப்பிடலாம். ஒருவேளை உங்கள் குலதெய்வத்தை கூப்பிட்றதுக்கு மெத்தட் கிடையாது அப்படிங்கன்னு மனசார கும்பிட்டுக்கலாம். இல்லைங்க எனக்கு ஏதாவது ஒரு மெத்தட் சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நாங்கள் மலையாள முறைப்படி நாங்கள் வரத்து வைப்போம். அந்த வரத்துங்கிறது வர வைக்கிறதுன்னு அர்த்தம். அப்போ ஓம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகாய சரிஹா பராக் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதே மாதிரி உங்களுக்கு அங்காள பரமேஸ்வரி தான் உங்களுக்கு குலதெய்வமாக இருந்தால் அங்காள பரமேஸ்வரி தேவிகாய சரிஹா பராக் அப்படின்னு சொல்கிறது. அப்படின்னா எல்லா தெய்வங்களும் சேர்ந்து என்னுடைய குலதெய்வம் அந்த பேரை சொல்லிட்டு கூட்டின்னு வரீங்க கூட்டின்னு வரீங்க கூட்டின்னு வரீங்கன்னு சொல்லி அர்த்தம். அப்படிங்கும்போது எப்படி ராஜா பராக்குன்னா ராஜா வரார் ராஜா வரார்ன்ற மாதிரி உங்கள் குலதெய்வத்தோட நாமத்தை சேர்த்து இந்த மாதிரியும் நீங்கள் பண்ணிக்கிறது விசேஷ பலனை கொடுக்கும். அதுக்கப்புறமா இந்த நம்ம சொல்லி கொடுத்த இந்த பிரயோகம் அந்த பூஜையை பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக இதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா அந்த விளக்கு எரியிற வரைக்கும் எரியட்டும். அதுக்கப்புறம் இந்த இருக்கக்கூடிய உருளைக்கிழங்கை எடுத்து நீங்கள் என்ன பண்ணணும்னா நீங்கள் கால்படாத இடத்தில், சரிங்களா, கொஞ்சம் தூரமாக போயிட்டு அதை நல்லா மேஷ் பண்ணிவிட்டு, மேஷ் பண்ணினா நல்லா பிசைஞ்சிட்டு தூக்கி போட்டுட்டு கால்படாத இடமா இருக்கட்டும் அந்த இடத்துல போட்டுட்டு வாங்க. இதை நீங்கள் 9 வாரம் நீங்கள் செய்வதுக்குள், சரிங்களா, இந்த தாந்திரிக சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்படுதுன்னா இந்த 9 வாரம் 9 செவ்வாய்க்கிழமை செய்வதற்குள் இந்த பூஜையை நீங்கள் தொடர்ந்து செஞ்சீங்கன்னா இது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்குது அப்படிங்கிறது தான் யதார்த்த உண்மை. ஸோ இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்க்கும்பொழுது மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். ஒருவேளை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை நம்மக்கிட்ட வந்து பார்க்கணும்னா தாராளமாக பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெய்டு கன்சல்டேஷன்ஸ் மட்டும் தான் பண்ணுறோம். சில பேர் நம்ம சொல்லக்கூடிய ஃபீஸை வந்து நீங்கள் நெகோஷியேட்லாம் பண்ணுறீங்க. தயவு செஞ்சு நெகோஷியேட்லாம் எங்கள் ஸ்டாஃப்ஸ்ட்டை பண்ண வேண்டாம். ஏன்னா we do other things also, சரிங்களா? நாங்கள் சில விஷயங்கள்லாம் பண்ணுறனால இதில் வரக்கூடிய இதை வச்சு தான் நம்ம பண்ணுறோம். ஸோ நெகோசியேஷன்ஸ் பண்ண வேண்டாம். ஸோ ஒருவேளை தேவைப்படுறவங்க எங்களோட பெய்ட் சர்வீசஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நிறைய பேர் நமக்கு வந்து கேட்டுட்டு இருந்ததுபடி இந்த நம்ம காராம்பசு நெய், அதே மாதிரி நாட்டு பசு நெய்யை பற்றியும் சொல்லுங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதில் என்னென்னா நாட்டு பசு நெய்யும் வந்து பார்த்திங்கன்னா இதே ப்ரைஸில் தான் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா நம்ம சேர்னிங் ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா நார்மலான, அதாவது ஆதி காலத்து மெத்தடில் தான் நம்ம பண்ணுறோம். அதனால காராம்பசு நெய் வேணும்னாலும் சரி, அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாட்டு பசு நெய் வேணும்னு சொன்னாலும் சரி, இந்த டேக்லைனில் நம்ம என்ன போட்டிருக்கோமோ, அந்த ப்ரைஸிங் போட்டிருக்கோமோ, இந்த ப்ரைஸ்க்கு தான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி சில பேர் வந்து யூஎஸ், யூகே இந்த மாதிரி இடத்துலேருந்து எனக்கு பல்காக கேட்குறீங்க, ஆர்டர்ஸ் கேட்குறீங்க, இதில் வந்து எனக்கு கம்மியாக கொடுங்க அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்குறீங்க. என்னால் அந்த ப்ரைஸ்க்கு என்னால் கொடுக்க முடியாது. அதேமாதிரி நிறைய பேர் ஏஜென்சிஸ் மாதிரி கேட்குறீங்க, எங்களுக்கு கொடுங்க, இவ்வளோ இது பண்ணுங்கன்னு. எனக்கு ஒரு வெரி கிளியர் பிக்சர் இருக்குங்க. என்னுடைய பொருள் வந்து நம்ம மூலமாக தான் அவங்க நம்ம கஸ்டமருக்கு போகணும். அந்த இது வந்து டேரெக்டாக கஸ்டமருக்கு போகும்போது அந்த இன்டர்மீடியட் பர்சன்ஸ்க்கு வந்து பண்ணுறத விட வாங்குறவங்களுக்கு இருக்கணுங்கிறதுனால தான் நான் ப்ரைஸ் கூட கம்மியாக கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான். அந்த காராம்பசு நெய்யை வந்து வெறும்னா வந்து நீங்கள் வந்து இது மட்டும் விளக்கு மட்டும் ஏற்றக்கூடாது, அதை உட்கொள்ளணும். உட்கொள்ள உட்கொள்ள தான் எந்த ஒரு பொருளையும் நீங்கள் உட்கொள்ளும் போது தான் இதனால் உங்களுக்கு எந்த ஒரு I'm 100% ஷியோருங்க. நீங்கள் நம்ம நெய்யை கூட எங்கே வேணால் போய் செக் பண்ணிக்கோங்க, ஒரு 0.5% கூட மிக்ஸ்சர் நம்ம பண்ணுறது இல்லை. ஒவ்வொரு பிராண்டில் பண்ணுற மாதிரி இந்த வனஸ்பதியோ டால்டாவோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம கலக்கிறதில்ல. ஈவன் நிறைய பேர் செக் பண்ணி பார்த்துட்டு அந்த ரிப்போர்ட்ஸ் கூட எங்களுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது இதுதான் உண்மை. செக் பண்ணி பார்த்து கூட I can tell you, இது வந்து 100% ஆத்தென்டிகேட்டடான இந்தியன் தேசி கவுவில் பண்ண நெய் தான். இதை நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் திருச்சி சென்னை ஆஃபீஸில் நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். போஸ்டல் சார்ஜஸ் இருக்கும்போது பண்ணிக்கலாம். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு அதுக்காக ஒரு ஸ்பெஷல் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கோம். அந்த கொரியர் சர்வீசஸ் பண்ணியிருக்கோம். அது எவ்வளோ வேணும்னாலும், அது சில பேர்லாம் கேட்டிருக்கீங்க, யூஎஸில் கேட்டிருக்கீங்க, எங்களுக்கு 50 லிட்டர் வேணும்லாம் கேட்டிருக்கீங்க, தாராளமாக கொடுக்கலாம். பட் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த ஃப்ரைட் ஃபார்வர்டர்ஸ்ட்டை சொல்லியிருக்கோம். அது வந்த உடனே எவ்வளோ வேணும்னாலும் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நம்மளோட ஃபாலோவர்ஸ்க்கு நம்மளால் அனுப்பிச்சி வச்சிட முடியும் அன்பர்களே. அதே மாதிரி நீங்கள் டைமிங் கொஞ்சம் கொடுக்கணும். ஏன்னா நீங்கள் இப்போ அந்த ஆர்டர்ஸ் கொடுத்தீங்கன்னா வித்தின் 7 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு டெலிவரிங்கிறது டெஃபினட்டாக உங்களுக்கு போஸ்டல் சார்ஜஸ் மூலமாக வந்துடுது. அது வெளிநாடாக இருந்தாலும் சரி, நம்ம ஊருக்குள்ளே இருந்தாலும் சரி அன்பர்களே. மற்றும் ஒரு தாந்திரிக ரீதியான நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.